نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فلما أتاها نودي يا موسى إني أنا ربك فاخلعن عليك إنك بالوادي المقدس طوى. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பெரும் கிருபையால் பதிமூன்றாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நாம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு நேற்று விடப்பட்ட சூரத்துல் கஹ்ஃபினுடைய கொஞ்ச பகுதி, அதை தொடர்ந்து சூரா மரியம், அதை தொடர்ந்து சூரத்து தாஹாவுடைய பெரும்பகுதி ஓதப்பட்டது. இப்போ இன்றைக்கு தொழுகையில் கேட்டிருப்பீங்க, அதிகமாக மூசா மூசான்னு வந்திருக்கும். ஒரு சூறால ஈசா ஈசான்னு வந்திருக்கும். ரெண்டு நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். மரியம் சூறால அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி சொல்கிறான். தாஹா சூறால அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறான். இன்னும் சொல்ல போனால் தாஹா சூரா அதிலே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத்தந்த ஏகத்துவம், ஏகத்துவத்தை குறித்து பல்வேறு விஷயங்கள் அல்லாஹ் அந்த தாரா தாஹா சூறாவிலே சொல்லி காட்டுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி நபித்துவத்தை கொடுத்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபித்துவம் கொடுத்ததெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஹிரா குகையில் இருந்தாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, கட்டி பிடிச்சாங்க, இக்ரா ஓதுங்க, அப்போ இதெல்லாம் கேட்டிருக்கிறோம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் எப்படி நபித்துவத்தை கொடுத்தான்? நபித்துவத்தை கொடுத்துட்டு அல்லாஹ் முதல்ல என்ன விஷயத்தை அல்லாஹ் சொல்லி காட்டினான்? அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாமா அழைக்கிறான். ஃபலம்மா அத்தாஹா நூதி யா மூசா, மூசாவே இங்க வாங்க. வ இன்னி நிச்சயமாக, அன ரப்பு நான் தான் இறைவன், ஃபஹ்லஅன அலை உங்க செருப்பை கொஞ்சம் கலட்டி விடுங்க. வ இன்னக பில் வாதில் முகத்தஸி துவா, நீ வந்து சந்திக்கிற இடம் என்னுடைய இடம், கொஞ்சம் செருப்பை கழட்டி விட்டுட்டு வாங்க, இங்க செருப்பு போட்டு நிக்க கூடாது, இது என்னுடைய தர்பார், இது எனக்கு பிடித்தமான இடம். அப்போ ஒரு பொறி பரிசுத்தமான இடத்திலே அங்க செருப்பு போட்டு நிற்பதற்கு அனுமதி இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கழட்ட சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் கழட்டினாங்க. சரி, கழட்டிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? வ அனக்தர்துக, மூசாவே எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறாங்க, ஆனா நான் ஏன் உன்னை தேர்ந்தெடுத்தேன் தெரியுமா? உன்னை தேர்ந்தெடுத்திருக்கிறேன். சரி, உன்னை தேர்ந்தெடுத்தேன். அடுத்து அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்தமி லிமா யூஹா, மூசாவே கொஞ்சம் காது தாழ்த்தி கேளு, நான் சொல்ல போற விஷயம் ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயம், கொஞ்சம் காது தாழ்த்தி செவி தாழ்த்தி கேளு. அல்லாஹ் சொல்றான், இன்னனி அனல்லா, நிச்சயமாக நான் தான் ரப்பு, லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, வணக்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு இறைவனே கிடையாது, அல்லாஹ்விற்கு யாரும் துணை கிடையாது, அல்லாஹ்விற்கு குழந்தை இல்லை, அல்லாஹ்விற்கு துணைவி இல்லை, யாரும் இல்லை, எல்லாம் சக்தி செய்ய எல்லாம் செய்யக்கூடியவன் அல்லாஹ்வாக இருக்கிறான். எனவே ஃபஅபுதுனி, நீங்க அல்லாஹ்வை வணங்குங்கன்னு சொல்லி அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவினுடைய ஏகத்துவத்தை விளக்கி கொடுக்கிறான். அல்லாஹ் கற்றுக் கொடுக்கிறான். நபியாக ஆக்குவதற்கு முன்பாக ஈமான் அல்லாஹ் சரி செய்யறான். லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா, என்னை தவிர வணங்குவதற்கு வேற யாருமே இல்லை, நான் மட்டும்தான் ஒரே ஆள், எனக்கு யாரும் எந்த கடவுளும் எனக்கு துணை யாரும் என்பதும் கிடையாது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சரி, அல்லாஹ் கலிமாவை சொல்லி கொடுத்துட்டான். பாருங்க, உள்ளத்துல என்ன இருக்கோ அதுதான் வரும். உள்ளத்துல ஒருத்தர் வியாபாரம் செஞ்சு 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 வியாபாரம் கல்லா கல்லான், அதனாலதான் கொஞ்சம் கலிமாவின் விஷயத்துல உழைப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்றது காரணம் இதுதான். உள்ளத்துல என்ன இருக்கோ அதுதான் வரும். மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபஅன வஅன ஃபஅபுதுனி, என்ன வணங்கு மூசான்னு அல்லாஹ் சொல்லிட்டான். கொஞ்ச நேரத்துல அப்படியே ஒரு ரெண்டு மூணு ஆயத்துக்கு கீழே வந்தீங்கன்னா அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறான், மூசாவே கையில ஒண்ணு வச்சிருக்கீங்களே, இது என்ன மூசா? கையில ஒண்ணு வச்சிருக்கீங்களே, ஒரு தடி வச்சிருப்பாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், அசா வச்சிருப்பாங்க, ஒரு குச்சி வச்சிருப்பாங்க. மூசாவே கையில ஒண்ணு வச்சிருக்கீங்களே மூசா, இது என்ன மூசான்னு கேட்கிறான். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, இது குச்சி. சரி, அந்த குச்சி குச்சின்னு மட்டும் சொல்லிட்டு விட்டா பரவாயில்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் இந்த குச்சியை கொண்டு நான் செடியை பறிப்பேன், இந்த குச்சியை கொண்டு நான் ஆடுகளை விரட்டுவேன், இந்த குச்சியை கொண்டு எனக்கு தூக்க வந்துச்சுன்னு சொன்னா இதை வச்சு நான் அது மேல சாஞ்சுப்பேன் யா அல்லாஹ்ன்னு சொல்லி அந்த குச்சியினுடைய எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அல்லாஹ் சொன்னா, வமா தில்க பியமீனிக யா மூசா, மூசாவே கையில உள்ள குச்சியை கொஞ்சம் கீழே போடுங்க, குச்சியை கிஞ்சி கொஞ்சம் கீழே போடுங்க. அல்லாஹ் அடுத்து சொல்லி காட்டுறான், ஃபஅல்காஹா ஃபஇதா ஹிய திஸ்அத்துன், அந்த குச்சி இருக்கிறதே அது ஒரு பாம்பாக மாறிவிட்டது. குச்சி பாம்பா மாறிடுச்சுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார் குச்சின்னு, இப்ப குச்சி பாம்பா மாறிடுச்சு. அல்லாஹ் என்ன உணர்த்த வரான்னு சொன்னா, இது நான் நாடினால் அது குச்சி, இது நான் பாம்பா மாத்தணும்னு சொன்னா அது பாம்பு. நான் என்ன நாடுறேன்னு அதுதான். மேல அல்லாஹ் சொல்லி தந்தான், எல்லா சக்தியும் எனக்கு மட்டும்தான் இருக்குது, நான் தான் வணங்குவதற்கு தகுதியானவன் சொல்லிட்டு கீழே சொல்லுகிற போது மூசா அலைஹிஸ்ஸலாம் உள்ளத்துள்ளதுதான் வெளியே வருது. குச்சியினுடைய எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. அல்லாஹ் மறுபடியும் சொல்லி காட்டினா, அல்லாஹ் மறுபடியும் பாடம் நடத்தினா, இல்லை இது குச்சி இல்லை, ஒரு பாம்பா மாறிச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் பயந்துட்டான். ஃபஹுதுஹா வலா தகஃப், மூசாவே அதை புடிங்க, பயப்படாதீங்க.
புடிச்சாங்க, அது மறுபடியும் குச்சி ஆயிருச்சு. இப்ப அல்லாஹ் கேட்கிறான், மூசாவே இது குச்சியா பாம்பா? மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ் நீ என்ன நாடுறியோ அதுதான், குச்சினா குச்சி, பாம்புனா பாம்பு, இல்ல யா அல்லாஹ். அப்போ அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் கிடையாது, எல்லாத்தையும் செய்யக்கூடிய சக்தி உடையவன் அவனாக இருக்கிறான், அல்லாஹ் மட்டும்தான் இருக்கிறான் என்பதாக விஷயத்தை அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆழ பதிக்க வச்சான். இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் சொல்லி தருகிறான். அருமையானவர்களே, உலகத்திலே நிறைய விதங்கள்ல குர்ஆன் ஹதீஸ்களின் மூலமாக பார்த்தா எப்படியெல்லாம் இன்னைக்கு மக்கள்கள் அவர்கள் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்கள், இணையினுடைய வகைகளை குறித்து அதனுடைய விஷயங்களை குறித்து எழுதுகிறார்கள். மூணு ரீதியாக அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார், மூன்று வகை. அதுல முதலாவது வகை எப்படின்னு சொன்னா சிலைகளின் மூலம் இணை வைக்கிறார். ஒரு கல்லை செஞ்சு ஒரு களிமண்ணை அப்படியே பிடிச்சி வச்சு ஒன்னில்ல கொஞ்சம் ரோட்ல ஒரு செங்கலை தூக்கி வச்சு ஒரு மஞ்சளை தடவி விட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அது சாமி. செங்கலை தடவி மஞ்சளை தடவிட்டார். அருமையானவர்களே, உலகத்திலே எந்த கடவுளை வணங்குகிறார்களோ அந்த கடவுளுக்கே பாதுகாப்பு இல்லை. இன்னைக்கு சிலை கடத்தப்படுகிறது. கோயிலை கொஞ்சம் பூட்டி வைக்கலன்னு சொன்னா ஆபத்து, தூக்கிட்டு போயிருவாங்க. சிலை கடத்தல் நடக்குது, ஸ்மக்லிங் நடக்குது. ஸ்மக்லிங்ல ஆக உயர்ந்த ஸ்மக்லிங் எதுன்னு சொன்னா வெளிநாட்டுகளுக்கு சிலைகள் கடத்தக்கூடிய அந்த விஷயம் நடக்கிறது. அப்ப கடவுளுக்கே அங்க பாதுகாப்பு இல்லை. அப்ப இன்னைக்கு ஒரு சாரார் மக்கள் எப்படி மக்கள் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாங்கன்னு சொன்னா சிலைகளை வணங்குவதின் மூலம் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாங்க. சிலைகளை வணங்குவதின் மூலம் அல்லாஹுக்கு இணை வைக்கிறாங்க. இது முதல் வகை. ரெண்டாவது வகை, மனிதர்களை வணங்குவதின் மூலம் அல்லாஹுவிற்கு இணை வச்சாங்க. எப்படி ஃபிரௌன் அவனை வணங்குவதின் மூலம் இணை வச்சாங்க, நம்ரூத் அவனை வணங்குவதின் மூலம் அல்லாஹ்விற்கு இணை வைத்தார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் அவர்களை வணங்க வேண்டும் என்று விருப்பப்பட்டாங்க. இன்னைக்கு ஓதன வசனத்துல அல்லாஹ் சொல்லி மூஸ் ஃபிரௌன் சொல்றான், அன ரப்புக்குமுல் ஆலா, நான் தான்ப்பா உயர்ந்த அல்லாஹ், என்ன வணங்கு. ஆனா ரப்புக்குமுல் ஆலா, அல்லாஹ் என்ன நீ அல்லாஹ்னு சொல்ற, நான் அதை விட சக்தி படைத்தவன், என்ன வணங்கு என்பதாக ஃபிரௌன் சொன்னா அந்த சர்வாதிகாரி. அப்போ மனிதர்களை வணங்குவது இது இரண்டாவது வகையான அல்லாஹ்விற்கு இணை வைத்தல்னு சொன்னான். மூணாவது வகையான இணை வைத்தல் என்ன? சில மனிதர்களை வணங்குவாங்க, ஆனா அந்த மனிதர்கள் பிரியப்பட மாட்டாங்க என்ன வணங்க வேண்டும் என்று. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வணங்குனாங்க, ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிரியப்படல, இந்த மக்கள் என்ன வணங்க வேண்டும் என்று. ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என்னுடைய அல்லாஹ்வும் உங்களுடைய அல்லாஹ்வும் ஒரே ஒரு இறைவன் தான் என்பதாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஆனா மக்கள் என்ன செஞ்சுட்டாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. நாளைக்கு அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாமை கூப்பிட்டு கேட்பான், ஈசாவே இந்த மக்கள் எல்லாம் ஒன்ன வணங்கிக்கிட்டு இருக்காங்க, அல்லாங்கிறாங்க, இயேசுங்கிறாங்க, கிறிஸ்துங்கிறாங்க, நீங்க வணங்க சொன்னீங்களா? அப்ப அந்த மக்கள் சொல்லுவாங்க, இல்ல நான் வணங்க சொல்லல, நான் வணங்க சொல்லையா அல்லாஹ், நீ என்னுடைய உள்ளத்துல என்ன போட்டியோ அதை தான் இந்த உம்மத்துல நான் போய் சொன்னேன், ஆனா இந்த மக்கள் என்ன வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க என்பதாக சொல்லி காட்டுவாங்க. அது அருமையானவர்களே, இப்படி அல்லாஹ்விற்கு மூன்று வகையாக இன்றைக்கு மக்கள் இணை வைக்கிறார்கள், மூன்று வகையான இணை வைப்பு இருக்கிறது என்பதாக அல்லாஹ் தாலா உலமாக்கள் விளக்கமாக எழுதுறாங்க. அப்போ இன்னைக்கு அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு சொன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த கலிமா. இந்த கலிமா இருக்கிறது இது சாதாரண கலிமா இல்லை, இதுதான் சொர்க்கத்தினுடைய சாவி.
சொர்க்கத்தினுடைய சாவி. அல்லாஹ் நரகத்தில் இருந்து நாளை ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னு சொன்னா இந்த கலிமா இருந்தா தான் போக முடியும். சொர்க்கத்திற்கு அல்லாஹ் கலிமா சொன்ன ஒரு மனிதனு அல்லாஹ் சொர்க்கத்து நரகத்திலிருந்து எடுத்து சொர்க்கத்துக்கு அனுப்புவான். எல்லா காபிர்களும் பரிதாபமா பார்ப்பாங்க. நாமளும் இந்த ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே, சொல்லியிருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்குமே. இத்தனை ஆண்டு காலம் நரகத்துல அல்லாஹ் போட்டு ரொம்ப வேதனைப்பட்டுட்டோம், ரொம்ப சிரமமாயிருச்சு, இவ்வளோ கஷ்டம் உலகத்துல நாம அனுபவிச்ச எல்லா பாவத்திற்கும் நாம சிரமப்பட்டு கொண்டிருக்கிறோமே, இந்த முஸ்லீம்கள்லாம் சொர்க்கத்துக்கு போறாங்களே, முஸ்லிம்கள் அவர்கள் செஞ்ச பாவத்திற்கு அல்லாஹ் நரகத்துல போடுறான். நரகத்துல போட்ட பிறகு அல்லாஹ் என்ன செய்யறான்? அந்த ஒரு கலிமா, ஒரே ஒரு வார்த்தை இது சொன்னதுனாலே அல்லாஹ் என்ன செய்யறான்? நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு அனுப்புறான். எல்லா மக்களும் பரிதாபமா பார்க்கறாங்க. அருமையானவர்களே, இந்த கலிமாவை குறித்து அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், அலம் தர கைஃப தரபல்லாஹு மஸலன் கலிமத்தன் தய்யிபத்தன். கலிமா தையிர் தையிபா இருக்கிறதே, இது எப்படின்னு சொன்னா கஷஜரத்தின் தையிபா, கஷஜரத்தின் ஒரு மரத்தை போல, அஸ்லுஹா சாபித்துன், அதனுடைய வேர் இருக்கிறதே பூமியில ஊன்றி இருக்கிறது, வஃபர்உஹா ஃபிஸ்ஸமா, அதனுடைய மரம் கிளைகள் இருக்கிறதே வானத்தை தொட்டுக்கிட்டு இருக்கிறது. இப்ப கலிமா இருக்கிறதே அது ஒரு மரத்தை போல. நாம கலிமா சொன்ன பிறகு எவ்வளவு இபாதத்து செய்கிறோமோ அந்த மரத்தில் காய்க்கக்கூடிய பழங்களை போல, மரத்தில் காய்க்கக்கூடிய பழங்களை போல அறுவடை எங்க செய்வார்? மறுமையில போய் செய்கிறார். மறுமையில போய் அவர் அறுவடை செய்கிறார். என்ன பழமெல்லாம் அவர் உலகத்துல எவ்வளவு அமல் செஞ்சு அந்த மரத்துல சேர்த்தாரோ, அந்த மரத்துல அவர் அனு- அனுபவிச்சாரோ, அவர் நாளை மறுமைக்கு போய் அங்க உள்ள எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொள்வார். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய நன்மை. அப்போ அதற்கு தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த கலிமா இருக்கணும். கலிமா இல்லாம ஒருத்தர் ஒரு காஃபிர் எவ்வளவு நல்ல காரியம் செஞ்சாலும் உலகத்துல எந்த விதமான பிரயோஜனமும் தர்றதில்லை. இப்ப இதைத்தான் அல்லாஹ் தாலா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி காட்டுறான். லா இலாஹ இல்லல்லாஹ், மூசாவை வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. ஃபஅபுதுனி, என்ன வணங்கு என்பதாக அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லித் தருகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபினை அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.